எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. ரீசெண்டாக நான் ஒரு ஸ்பீச் வந்து கேட்டேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது தன்னம்பிக்கைக்கும் அவநம்பிக்கைக்கும் உள்ள வித்தியாசம், தன்னம்பிக்கை இருக்கிறவங்க எப்படி இருக்கலாம், அவநம்பிக்கை உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு உள்ள ஒரு motivational ஸ்டோரி தான் இது. ஒரு சயின்டிஸ்ட்டு ஆராய்ச்சிக்காக என்ன பண்றாரு அப்படின்னா, இரண்டு செடியோட விதைகளை எடுத்துக்கிறாரு. இரண்டு விதைகளும் ஒரே மாதிரி இருக்கிற அளவு உள்ளது. இரண்டு செடியோட விதைகளையும் ஒரே மாதிரி மண் வளம் உள்ள இடத்துல தோண்டி புதைச்சி வைக்கிறாரு. அந்த ரெண்டு விதைகளுக்கும் சேமா தான் வாட்டர் எல்லாம் விடுகிறாரு. இந்த சயின்டிஸ்ட் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, இந்த ரெண்டு செடியோட விதைகள் வச்சிருக்கிறாருல, அந்த ரெண்டு செடிகள் கிட்டே பக்கத்துல போய் பேசுவாரு. ஒரு செடி விதைக்கிட்ட போய் சொல்லுவாரு, நீ வந்து நல்ல வளமா வளருவ, நல்ல செழிப்பா இருப்பா, நீ வளர்ந்து பெரிய மரமாகி நல்ல பலனெல்லாம் கொடுப்பா, நீ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சீடு மரம் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. இன்னொரு விதைக்கிட்ட போய் சொல்லுவாரு, உன்னால ஒண்ணுமே முடியாது, நீ வளர்ந்தும் பலம் இல்லை, உன்னால பலனும் கொடுக்க முடியாது, நீ வேஸ்ட் தான் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. டெய்லி இந்த சயின்டிஸ்ட் வாட்டர் விட்டுக்கிட்டு இதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாரு அந்த செடிகள் கிட்ட. நாட்கள் போகுது, ரெண்டு செடிகளுமே வளர்ந்து வருது. பாசிட்டிவா அவர் பேசினார் பார்த்தீங்களா, தன்னம்பிக்கையை கொடுத்த செடியும் வளர்ந்துகிட்டு இருக்குது. நெகட்டிவா அவர் பேசின அவநம்பிக்கையை சொன்ன அந்த செடியும் வளர்ந்துகிட்டே இருக்குது. அவர் இருந்தாலும் டெய்லி பேசிக்கிட்டே இருக்கிறாரு அந்த செடிகள் கிட்ட. நாள் போக போக என்ன ஆகுது அப்படின்னா, நல்ல பாசிட்டிவான வார்த்தைகளை கொடுத்தாரு பார்த்தீங்களா, தன்னம்பிக்கையை கொடுக்குற வார்த்தைகளை பேசின அந்த செடி மரமாகுது. மரத்துல இருந்து நிறைய கனிகள் வருது, நல்ல பலனை கொடுத்து சூப்பரா இருக்கு. அதே இது அவநம்பிக்கை கொடுத்த அந்த செடி வளருது, ஆனா அது ரொம்ப செழிப்பா வளரல. மரம் வளர்ந்துருக்குது, ஆனா அதுல பலனும் இல்லை, செழிப்பாகவும் இல்லை, ஒரு நார்மலா சும்மா உள்ள மரமா நின்றுட்டு இருக்குது. சயின்டிஸ்டும் தன்னோட ஆராய்ச்சியை சக்சஸா வந்து முடிச்சிட்டாரு. அப்ப தன்னம்பிக்கையை கொடுக்குறவங்க நல்லா ஸ்ட்ராங்கா வர முடியும், அவநம்பிக்கையை பெற்றுக்கொள்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு உள்ளதுக்கு எக்ஸாம்பிளுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்டும் சக்சஸா முடிச்சிட்டாரு. இந்த மரம் மட்டும் இல்லை, நம்மளோட லைஃப்லயும் நம்ம கிட்ட ஒருத்தங்க உன்னால முடியும், அதாவது நம்ம இப்போ தோல்வி அடைஞ்சி வருத்தத்துல இருக்கிறோம், வேதனையில இருக்கிறோம் அப்படின்னாலும் நம்ம கிட்ட வந்து ஆறுதலா பேசி நமக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கறது. உன்னால முடியும், நீ சாதிப்பா, இன்னும் வருவா, ஃபர்ஸ்ட் வருகிற தோல்வியெல்லாம் நீ தோல்வியா எடுத்துக்காத, அது ஒரு வெற்றியின் பாதையா நீ மாத்தி உன்னால போக முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குற ஒருத்தங்க இருக்கிற நேரம் நம்மளால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அதே இது யாருமே தன்னம்பிக்கையை கொடுக்கறதுக்கு இல்லை, நெகட்டிவாட்டு மட்டுமே பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே நீங்க தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். நீங்களே உங்க மனசுக்கு ஆறுதல் சொல்லணும். உங்களுக்கு நீங்களே தன்னம்பிக்கையான வார்த்தைகளை உங்களுக்கு நீங்களே ஊட்டணும். ஓகேவா? என்னால முடியும், நான் செய்வேன், இது இல்லைன்னா என்ன, என்னொரு வழி எனக்கு இருக்குது, என்னொரு முயற்சி இருக்குது, என்னால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். உங்களுக்கு நீங்களே தன்னம்பிக்கையை வளர்த்து வெற்றியான வாழ்க்கையை வாழ முடியும். அதே இது தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிறவங்க யாராவது என்ன சொன்னாலும், ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, என்னால ஒண்ணுமே முடியாது, அப்படியே சோர்ந்து இருந்தோம் அப்படின்னா அந்த வீக்கான மரம் மாதிரி நம்மளும் ஆகிடுவோம். இல்ல நம்மளே நம்ம இல்ல என்னால முடியாது, இதெல்லாம் என்னால எதுவுமே செய்ய முடியாது, எனக்கு அந்த திறமை இல்லை இப்படின்னு நினைச்சு தன்னுக்கிட்ட இருக்கிற திறமைய வெளியே கொண்டு வராம தன்னை தானே தாழ்த்தி தன்னை எல்லாத்துலயுமே கீழே லோவா ஃபீல் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால வாழ்க்கையில முன்னேற முடியாது, வளர முடியாது. ஓகேவா? தன்னம்பிக்கை உள்ள மனுஷரா நம்ம வந்து வாழ்வோம். தன்னம்பிக்கை யாரும் வந்து நமக்கு கொடுக்கல அப்படின்னா நமக்கு நம்ம தான் தன்னம்பிக்கை. நம்மளோட தன்னம்பிக்கையை நம்மளே வளர்த்துக்கணும். நம்மளை வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில கொண்டு போகிறதுக்கு அந்த தன்னம்பிக்கை ஒரு ஊன்றுகோலா இருக்கும். அதனால தன்னம்பிக்கை உள்ளவங்களா வாழ்ந்து பாருங்க. வாழ்க்கையில எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் துவண்டு போகாம முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. தன்னம்பிக்கையோட வாழுங்க.